ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மல்லிகை செடி வளர்ப்பில் நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். கட் பண்ணி விட்ட இந்த செடிகளில் நமக்கு நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சாச்சு. இப்படி வந்த நிலையில் ஒரு சில கிளைகளில் மொட்டுக்கள் இருக்காதுங்க. இப்போ இந்த கிளையில் மொட்டு இல்லை பாருங்கள். இதை நாம் அப்படியே முனைகளை கிள்ளிடணும். இப்போ பாருங்கள், அப்படி கிள்ளப்பட்ட ஒரு கிளைகள் இங்கே இருக்குது. இப்படியே நாம் மொட்டு இல்லாத கிளையில் நம்ம கட் பண்ணிடணுங்க. இப்படி கட் பண்ணும்பொழுது நமக்கு எல்லா செடிகள்லேயும் எல்லா கிளைகள்லேயும் நமக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்படி ரெண்டு இலைக்கு கீழே வந்து கட் பண்ணிடுங்க. பூச்சி விரட்டி தெளிங்க. காலையில் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்க. நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். இனி வரக்கூடிய காலம் நமக்கு மல்லிகை செடி அதிகமாக பூக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதனால் இப்படி மொட்டுக்கள் இல்லாத கிளைகளை முனைப்பகுதியில் நாம் கிள்ளிடுறோம். ஏற்கனவே கட் பண்ணி விட்டோம். இருந்தாலும் சில கிளைகளில் மட்டும் மொட்டுக்கள் இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் நாம் இப்படி கட் பண்ணிடுறோம். இப்படி கட் பண்ணும் பொழுது உடனே அந்த கிளையிலையும் உனக்கு உடனே மொட்டுக்கள் வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் நம்ம இந்த பராமரிப்புகளை செய்தோன்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.